அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை முரணாகிய காட்டின் நட்பு. இந்த கதையில் நம்ம யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம மினி கரடி குட்டியோட கதை. அது வாழ்கிற காடு அதிசயம் நிறைஞ்ச காடு, மாய காடு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா குயில், ஆமை, பூனை. இவங்க எல்லாரும் ஒரு அழகான காட்டில் வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் இந்த மினியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் விளையாடிட்டு இருக்கும்போது காட்டில் ஒரு பெரிய பகுதியில் படபடபடன்னு ஒரு சத்தம். என்னன்னு பார்த்தா பெரிய மரம் ஒன்று விழுந்து அந்த இடத்தையே நாசமாக ஆயிடுச்சு. அங்கே வாழ்ந்த பறவைகள், மலர்கள், மரங்கள் அனைத்தும் வீணாக போயிடுச்சு. அதனால் அந்த காட்டில் இருந்த பாதி பேர் அந்த காட்டை விட்டே போகிற நிலைமையும் ஏற்பட்டுச்சு. இதை பார்த்த மினிக்கு ஒரே வருத்தம். ஏன் குயிலி இப்படி நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. குயில் அதுக்கு, மினி நீ கவலைப்படாத, நம்ம இருக்கோம்ல. ஆமாம், ஆமை சொன்னுச்சு, நம்ம இந்த இடத்த மீண்டும் சுத்தப்படுத்தி ஏற்ற இடமா மாற்றணும். ஆமாம் ஆமாம், சரி பாஸ், அதுக்கு என்ன வேலை பார்க்கலாம் சொல்லுங்க, அதை நான் உடனே செய்கிறேன்னு சொன்னாங்க பூனைக்குட்டி. ஓ சரி, நம்ம அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த இடத்த முதல்ல சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல சின்ன மரக்கன்றுகளை நட்டு வைக்கணும். மரங்கள் நட்டு வச்சா அதுக்கு தேடி பறவைகளும் விலங்குகளும் வருவாங்க. அதை நம்ம முதல்ல செய்யணும். ஓ சரி, அப்படியே செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த காட்டை சுத்தம் படுத்தி மரங்களை நட்டு வச்சாங்க. முதல் நாள் மழை பெஞ்சி கொஞ்சம் துளிர் விட்ட கன்றுகள் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த நாள் என்னாச்சுன்னு தெரியல, மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, பராமரிப்பு இல்லாமல் அந்த மரம் எதுவும் வளரவே இல்லை. முதல்ல நட்ட மரம் வாடி போயிடுச்சு. சில மரங்கள் உதிர்ந்து போயிடுச்சு. மலர்கள் வாடின. யாருக்கும் பயனில்லாத என்று நினைச்சாங்க. ஏன் மறுபடியும் நாசமாகுதுன்னு, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம், எல்லாமே வீணாயிடுச்சேன்னு சொல்லியது மினி. ஆமாம், தோல்வி என்றால் முடிவு இல்லை, அது ஒரு வெற்றியின் முதல் படி. மினி, அதை ஞாபகம் வச்சுக்கணும் நீ. அப்படியா சொல்கிற? ஆமாம் மினி, நீ இதை கண்டு பயப்படாத. இப்போ திருப்பவும் நம்ம மரக்கன்றுகளை நட்டு வைப்போம், அதுக்கு மழை கண்டிப்பாக வரும். அப்படியே செய்யலாம். ஆமாம், குயிலும் சரின்னு சொல்லி திரும்பவும் மரக்கன்றுகளை நட்டு வச்சாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரியே மீண்டும் மழை வந்து செடிகள் எல்லாம் பெரிய மரங்களாக மாறின. மரங்களில் பறவைகளும் வந்தன. காட்டு விலங்குகளும் திரும்பவும் பழைய மாதிரி வந்து வாழ ஆரம்பித்தாங்க. முரணாகிய காடு மீண்டும் வாழும் இடமாக மாறி மகிழ்ச்சி அளித்தது.
குயில் சொல்லிச்சு, நம்ம நட்பு நம்ம முயற்சி காட்டை ரெண்டாவது தடவையாக மீட்டு எடுத்துட்டோம். இதோட அதிசயத்தை நம்ம எல்லாரும் ஒன்றா இருந்ததன் காரணமாக தான் நடந்தது. ஒற்றுமையாக வேலை செஞ்சால் எல்லாமே நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தோல்வி வெற்றியின் முதல் படின்றத மறந்துடக்கூடாது. நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு எப்படி அதை காப்பாற்றணுன்றத நம்ம சொல்லி கொடுக்கணும், பசுமையாக பாதுகாக்கணும். இதில் நம்மளுக்கு என்ன தெரியுது நண்பர்களே? ஒரு முயற்சி செய்தால் அது தோல்வி அடைஞ்சதுன்னா அது வெற்றிக்கான முதல் படியாக தான் இருக்கும். தோல்வி எப்போவுமே வெற்றியின் முதல் படி. அதனால் தோல்வியை கண்டு யாரும் என்ன பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. சரியா நண்பர்களே? மீண்டும் அடுத்த கதையில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.